Bigg Boss season 9 Tamil. நான் Jackie Sekar, Jackie டிவிக்காக நம்மோடு இணைந்து உரையாட இந்த ஸ்பெஷல் வீடியோக்காக வந்திருக்கிறார்.
Voice over signing in.
Okay, Aurora தலையோ தலையோ அடிச்சுன்னு அழுது.
ஆமாம்
அதாவது ஒரு தப்பை செஞ்சுட்டு அந்த தப்பை நீங்கள் சுட்டி காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே நம்மளுக்கு மனசு ஏற்றுக்கும்.
ஆமாம்.
ஏன்னா நம்ம ஒரு தப்பு செஞ்சுருக்கோம், அதனால் சரி ஏன் தலையால் அடிச்சுக்கிட்டே அழுதுன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்களாம். ரொம்ப ரொம்ப நன்றி. ஹார்ட் கொடுக்குறவங்களுக்கு ஸ்பெஷல் நன்றிகள். ரைட், ஓகே.
ஓகே. ம்.
ஸோ இப்போ வந்து விரிவான பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். ரைட், அரோரா தலையில் தலையை தலையை தலையில அடிச்சுன்னு அழறாங்க, மட்டார் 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 அடிச்சுன்னு அழறாங்க. என்ன காரணம் அப்படின்னு ஒன்று இருக்குது. யார் எதற்கு அழறாங்க அப்படி என்ன அடிச்சுட்டு அழறாங்கன்னா, வினோத்துக்கிட்டையும் எப்ஜெக்டையும் அழறாங்க.
எஃப்ஜே.
இதில் என்ன விஷயம்னா, எல்லா நேரத்துலையும் காமெடி ஒர்க் அவுட் ஆகுது.
ம். கண்டிப்பாக.
அதுவும் நம்ம புரிஞ்சவங்க வந்து சில நேரத்தில் ரொம்ப வெறுப்பான நேரத்தில் காமெடி பண்ணால் சுத்தமாகவே எரிச்சலாகிடும்.
ஆமாம். நான்லாம் தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து காமெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நீ நல்ல மூடில் இருக்கே கெட்ட மூடில் இருக்கேன்னு கேட்டுக்கிறது இல்லை, நானே புரிஞ்சுக்கிறது.
ம்
அதுக்கப்புறம் தான் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே போகிறது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கே டமால், நம்ம பண்ணுற காமெடி நமக்கே வேற மாதிரி வந்துரும்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமாம், பூமரங்காக வந்துடும் அது.
ஆமாம்.
ஸோ அதனால் அது வந்து அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
எஸ்.
அரோரா வந்து டார்ச்சர் பண்ணுறதுன்றது வச்சுக்கோங்க. இந்த போக்கிரி படத்தில் வந்து பிரகாஷ் ராஜை கட்டி போட்டுருவாங்க, தூங்காமல் அப்படியே டார்ச்சர் பண்ணிட்டு அப்படியே கட்டி இல்லை தூங்கல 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 அப்படி தண்ணி ஊற்றுறது, மூஞ்சில் லைட் அடிச்சுட்டே இருக்குது.
ஆமாம். ஐயோப்பா. ஆ,
அந்த மாதிரி ஒரு டார்ச்சர் வகை. இது ஒரு டார்ச்சர் வகைன்னா பிக் பாஸ் வீட்டில் இப்படி ஒரு வேற ஒரு டார்ச்சர் வகை.
இது எந்த வகைன்னா,
பார்வதி பிக் பாஸ் வீட்டில் வேற ஒரு டார்ச்சர் வகை. பார்வதி வந்து பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு ஒரு டார்ச்சர் பண்ணுறது. நீங்கள் இப்போ சொல்லுங்கள்.
இதுல எந்த வகைன்னா, இந்த ஒரு படம் ஜாக்கி கும்கியா அந்த மாதிரி ஏதோ ஒரு படத்துல அவங்க ஒய்ஃப் கேட்டே இருப்பாங்க, எங்க இருக்க, எப்போ வருவ, எப்போ வருவ, எப்போ வருவ, அந்த மாதிரி.
தீபாவளிக்கு வரணுன்ட்டு அந்த மாதிரியான ஒரு டார்ச்சரு. அது மாதிரி ஒரு டார்ச்சரு. அது நீங்கள் நேரில் பார்த்தா தெரியும். மொத்தம் ஒரு 10 நிமிஷம் டார்ச்சர் இது. ஆக்சுவலாக தேட வந்திருப்பாங்க, என் பொருளை என்னுடைய அனுமதி இல்லாமல் டச் பண்ணாதீங்க, இதுதான் அவங்க சொல்கிறது.
எஸ்.
இவங்க ஏதோ நகையை தேடுறதுக்காக வந்திருப்பாங்க.
ஆமா ஆமா.
வந்துட்டு இவங்க கேரக்டராக இருக்குன்னு சொல்லிட்டு உன் பொருளை தோண்ட தோண்ட நிறையா வரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது அந்த கான்வர்சேஷன் வரும். ஏன் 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 என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் என் திங்ஸை வந்து நீங்கள் தொடக்கூடாது அப்படின்னு சொன்னதாங்க.
ம்.
அது எப்படி நான் கேரக்டராக வந்திருக்கேன், தேட வந்திருக்கிறேன், தோண்ட தோண்ட வரும் போலுக்கு என்னென்னோ இருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து கதையை நிறைய ஆரம்பிப்பாங்க. இதில் வந்து என்னென்னா
எஸ்.
ஃபீலிங்ஸால் பாதிக்கப்பட்டிருக்கான்றதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் பேசிட முடியாது. நாங்கள் ஃபீலிங்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். நான் ஃபீலிங்கை நான் மதிப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங்லேயே வந்து ஆசிட்டு திரவம் என்னென்ன வெடிமருந்து RDX எல்லாத்தையும் ஊற்றி வச்சு வெடிக்க வைக்கிறது தான் அவங்களோட பேசிக்னு வச்சுக்காங்களேன்.
ஆ, அதான் இல்லை, சிம்பிளா இருக்கும் ஜாக்கி.
எஸ்.
இப்போ என்ன தோண்ட தோண்ட வரும்னு சொல்றாங்க, அவங்க வந்து இவங்களோட இடத்த தேடுறாங்க அப்படின்னும் பொழுது நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம் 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 ம்
உதாரணத்திற்கு வந்து என்னன்னா, நம்ம இது நம்ம வீடு இல்லைங்கிறதெல்லாம் எனக்கு புரியுது.
ம்
நாமளே வேற ஒருத்தவங்க வீட்லயே கூட போய் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அப்ப நம்மளுடைய ஹேண்ட்பேக்கை நம்மள கேட்காம யாராவது ஓப்பன் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்?
ஆமாம்.
அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங். அது பிடிச்சவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ என் ஹேண்ட்பேக்கை ஜாக்கி எடுக்கிறாங்கன்னா எனக்கு பிரச்சனையே இருக்காது. பட் இதே விஷயங்கள் என் ஹேண்ட்பேக்கை ஜாக்கியோட செல்லங்கள் யாராவது எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நான் அந்த உரிமையை கொடுக்கவே இல்லைல்ல.
ஏன் பார்க்க போகிறேன் சொல்லுங்க.
அதனால தான் நீ இங்கே கூட்டின்னு வந்திருக்க உன்னை.
புரியுது மேடம், தெரியுது. அது அது ரொம்ப அழகான ஸ்கெட்ச் அது ஆக்சுவலாக. இந்த நான் ஒரு படம் ஹனிபல் லெக்சர்னு ஒரு கேரக்டர், அது சைக்கோ அது. ஆனால் டாக்டர் ரொம்ப ரொம்ப பிரில்லியண்ட்டான டாக்டர். ஆனால் அவனுக்கு என்னென்னா மனுஷ கறி சாப்பிடுவான், எல்லாரையும் சாவடிப்பான். அதாவது ஒருத்தன் வந்து இங்கேருந்து கபாலத்தை இதோட கட் பண்ணி எடுத்து அவன் மூளையை எடுத்து அந்த மூளையை அங்கேருந்து ஸ்பூனால் எடுத்து அதை அவன் கண்ணெதிர்க்கே ஃப்ரை பண்ணி அவங்க கூட கொடுப்பான், அவன் சாப்பிடுவான். அந்த அளவுக்கு very very talented, manipulative and arrogant தான். ஆனால் அப்படி அரோகன்ட்னு சொல்லவே முடியாது. He is very charm, he is very clean, intellectual. ஸ்பீச்சில் வந்து அடிச்சிக்கவும் முடியாது. ஆயிரமே இருந்தாலும் ஜாக்கி என்னோட எனக்கு அக்கா தான் ரொம்ப பிடிக்கும், பிக் ஃபேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது அப்படிதான் ஹனிபல் லெக்சர். அது ஒரு உதாரணம் இது ஆக்சுவலி.
புரிஞ்சிருச்சு ஜாக்கி.
அதுக்கப்புறம் வந்து அதான் சொல்கிறேன், கண் எதிர்க்க இந்த கபாலத்தை நோண்டி இதுலேருந்து எடுத்து அவன் டேஸ்ட் பண்ணுவான், how is it அப்படின்னு அவன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி வேலைலாம் பண்ணி வச்சிருப்பான். அப்போ எப்படிங்க இது வந்து கட் பண்ண முடியும்னா அது எல்லாத்துக்கும் ஊசி கீசி எல்லாம் போட்டு எல்லாம் ஒரு மாதிரி பண்ணி வச்சிருப்பான் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி I know you see, I know I know I know sorry sorry.
I know இல்லை, அதுதான். ஏன்னா ஒருத்தர் அனிபால் லெக்சராக இருந்தால் பிரச்சனையே இல்லை, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அனிபால் லெக்சராக இருந்தால் ரொம்ப கஷ்டம். சரியா?
அதனால் ரொம்ப தெளிவாக வந்து அழகாக நீங்கள் அதை எட்டு வருவீங்கன்னு வச்சுக்கோங்க.
விஷயத்துக்கு சார், யாரோ பற்றி பேச வந்தால் நீங்கள் அனிபால் லெக்சருக்காக சொல்லின்னு இருக்கீங்க.
ம் Okay.
Stop it. So என்னன்னா, யார் கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
ம்
இவங்க ஏற்கனவே நிறைய கவிதைகள் எழுதுறாங்க, இவங்க சில விஷயங்கள் எழுதிக்கிறாங்க, இது இவங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஏன்னா துஷார் போகும்பொழுதே இவங்க உட்காந்து எழுதின்னு இருந்தாங்க.
I am lonely, I am feel lonely, நீ இல்லைன்னா நான் இல்லை,
அது உங்களுக்கு நல்லா அதெல்லாம் கரெக்டாக தெரியுது. அடுத்தவங்க லவ் லெட்டர் பிரிவெல்லாம் கரெக்டாக படித்து வச்சுக்கிறது.
பிரிவு.
ஸோ அந்த மாதிரி இவங்க உட்காந்து எழுதுவாங்க. நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இவங்களுக்கு தெரியும்.
ம்
அப்போ இப்போ இந்த பேனாவை இப்போ இவங்கள்ட்டேருந்து வாங்கிடணும், இது அவ்வளோதான்.
ரெண்டு பேனா எடுத்திருப்பாங்க, எடுத்து அவ்வளோதான்.
இல்லை ஜாக்கி, இப்போ இது அவங்களுக்கு தெரியும். இதை தான் வந்து நீங்கள் சொல்கிற. அதே மாதிரி நீங்கள் தோண்ட தோண்ட உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் வருதே அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே எல்லா நேரங்களையுமே டபுள் மீனிங்கில் தான் பேசுகிறீங்க அவங்கள.
ஆமாம், தோண்ட தோண்ட வருதுன்னா என்னை வேற மாதிரி நீ என்ன சாதாரணமாக ஒரு கட்டை வச்சதே நீ எனக்கு பாரு பாரு அபாச குறியீடு பாரு பாரு.
எல்லாத்தையுமே எப்போ பாரு வந்து ஆமாம் உனக்கு என்ன
இதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க அவர் வெளியே போனதுக்கு காரணமே இவங்க தானா இவங்க தான் அப்படின்னு வெளியிலேருந்து பார்த்து வந்தவங்க சொல்கிறாங்க.
இவங்க தான் அதே தான் என்னத்த பண்ணுறது
அந்த அறிவு அந்த அந்த ஐயோ என்னத்த சொல்கிறது.
அதே. ஸோ அந்த மாதிரி இவங்க எல்லாத்தையுமே பண்ணும்பொழுது எப்படி ஒருத்தவங்க தன்னுடைய பொருளை வந்து எடுக்கிறது யாருக்கு பிடிக்கும்? இதுதான் வந்து அரோராவுடைய பிரச்சனை. இதுதான் பாருவுக்கு லட்டு மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஓ உனக்கு பிடிக்கலையா, அதோ வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அதை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஏற்கனவே இவங்கள அவங்க நிறைய விஷயங்கள்ல வந்து பிளாட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேச எனக்கு வேணவே வேணான்னு கையெடுத்து கும்பிட்டுட்டாங்க. யார்கிட்ட? கமருதீனை. ஆனாலுமே இவங்க வந்து வேணுட்டே கமருதீன் முன்னாடி இப்போ இந்த இடம் இருக்குல்ல ஜாக்கே,
இல்லை, கமருதீன் நேற்று வந்து கையை பிடிச்சி இழுப்பு அப்படி மாறல அணைக்கிறதுக்கு மாறல குத்துவாங்க, தள்ளி விடுவாங்க. உங்க சாப்டர் ஓவர், என்னை அழ வச்சுட்டு நீ கிளம்பு அப்படின்றது. இதாவது விஷயம் என்னன்னாங்க, அவங்க துஷாரை தான் நேசிக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
எஸ், ஆமாம்.
அந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் நான் ஃபஸ்ட்டு வந்து 15ஆம் நாளே இன்னும் வந்து பாய் கமருதீன் கூட இவங்க பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து அவன் ஃப்ரெண்டாக தான் இருக்க முடியும்.
ஆமா.
அவன் வந்து பாய் ஃப்ரெண்டாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னும் போது தான் அந்த இடத்துல தான் இவங்க வந்து பார்வதி வந்து உள்ளார வந்தாங்க.
எஸ்.
அது நம்மளுக்கு நல்லா தெரியும்.
ஆமா, ஆமா.
நம்ம ஓகே, அப்போ துஷாரோட தான் இருந்தாங்க. துஷார் ரொம்ப ரொம்ப கூட சுற்றிட்டு இருந்தாப்புல ஒன்றுமே தெரியலன்னும் போது துஷார் அனுப்பிச்சு விட்டாங்க. அழுதாங்க, நீ எங்கே நான் என்பேன்ற மாதிரி அழுதாங்க, எல்லாம் பண்ணாங்க, எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
துஷார் திரும்ப வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரியான ஹாப்பினஸ் எல்லாமே இருந்தது. ஓகே, இதெல்லாம் விடுங்க. பார்வதிக்கு இதுவும் நல்லா தெரியும். ஏன்னா பார்வதி அரோராவும் நல்லா பழகி பேசி வந்தாங்க. அதன் பிறகு கமருதீன் உள்ளார வந்ததுக்கு பிறகு பெரிய பிரிவு வந்தது.
ம்.
ஓகே, ஆக்சுவலி கல்பிரேட்டு கமருதீன்.
ஆமாமா.
ஆனால் கமருதீன் வந்து ரெண்டு ஹோட்டலையும் சாப்பிட்டுட்டு இருக்காரு ஆக்சுவலாக.
ஓகே.
ஆனால் ஒரு ஹோட்டலில் ஏன் ஒரு ஹோட்டலில் சாப்பிடும்போது இன்னொரு ஹோட்டலில் காசு கொடுக்காம ஏன்னா அங்கே போகிறேன்னு கேட்கறது யாருமே அந்த கேள்வி கேட்கவே இல்லை.
கரெக்ட்.
ஓகேவா? ஸோ ஹோட்டலில் தான் தப்பு பண்ணுங்க. அவன் தான் வந்தால் நீ ஏன் சோத்த போடுறன்ற மாதிரி யாரும் அதாவது நீ ஏன் சோறு போட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்க. அவன் ஏன் இங்கே வரான் திரும்ப அப்படின்ற மாதிரி யாரும் கேட்கல.
கரெக்ட்.
அந்த மாதிரி இது உதாரணமே தப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். I think இந்த ஹோட்டல் உதாரணமே தப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
அதாவது கமருதீனை கேட்கணும். ஆக்சுவலி கமருதீன் தான் ரெண்டு பக்கமும் போகிற அதான் பிரச்சனைன்னும் போது எங்கே ஒரு பக்கம் அவர் இருக்கணும்.
ஆமா.
இதில் ஒரு பக்கம் இருந்துருன்னு சொல்லிட்டாங்க. நீ எனக்கு ஃப்ரெண்டு தான், எனக்கு உன் மேலே எந்த ஃபீலிங்கும் இல்லைன்னு சொல்லி நல்லவங்க போர்வையில் பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ போய் அவங்ககிட்ட பேசு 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 பேசுன்னு சொல்லி அவங்க எதுக்கும் அழுததை வந்து கமருதீனுக்கு பிரிவில் தான் அழுதாங்க அப்படின்னு சொல்லி கமருதீன் மேலே ஒரு ஃபீலிங்ஸ் அந்த பொண்ணுக்கு இருக்கு, அந்த பொண்ணுடைய காதலை நான் பிரிச்சதா ஆயிடக்கூடாதுன்னு இவங்க ஒரு கதை கட்டிட்டு இருக்காங்க ஆக்சுவலா.
அவ்வளோதான். ம். ஆ. அது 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 எங்கன்னு எனக்கு தெரியும். ஏன் அது தெரியுன்றதையும் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க நல்லா பாடியிருந்தீங்க இல்ல, வெண்மதி வெண்மதி சாங்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூட கமெண்ட் வந்திருந்தது இல்லையா?
ஆ மேடம்.
அந்த சாங் அங்க அந்த வீட்ல எல்லாரும் உட்காந்து பாடுவாங்க.
ஆ ஆமா, அழுவாங்க, அவங்க அழுவாங்க.
அத பாடும்பொழுது இவங்க அழுவாங்க நினைச்சு. அதாவது அதை நினைச்சு அழுவுறதை இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்பதான் கமருதீனோட சண்டை போட்டு வந்தாங்களா, கமருதீனை பிரிஞ்சதுனால தான் அவ அழறா.
ம் ஆ
இவங்க ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்த தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க அரோரா. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, சில பேர் ஒரு தடவை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அது மாறும். பொய் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க அன்னைக்கு என்ன வார்த்தை சொன்னாங்களோ அதே வார்த்தையை இன்னைக்கு எஃப்ஜே கிட்ட சொல்லும்பொழுது சொல்லுவாங்க.
ம்
நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எனக்கு எந்த விதமான அந்த ரொமான்டிக் சைஸ் அவன்கிட்ட கிடையவே கிடையாது.
ம்
எனக்கு வந்து நான் இப்போ பேசுறதே கூட நல்ல ஒரு வார்த்தை கூட சொன்னேன் ஜாக்கி, நான் சர்ஃபேஸ் லெவலில் தான் நான் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் எனக்கும் அவனுக்குமான.
சர்ஃபேஸ்.
ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு டாஸ்க்னா சேர்ந்து தான் விளையாடி ஆகணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் அவங்கள்ட்ட என்ன அன்னைக்கு சொன்னாங்களோ அதே அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க எஃப்ஜே கிட்ட.
அதில் என்னன்னா, அவன் நல்ல ஃப்ரெண்டு, காமெடி பண்ணுறான், நல்லா வரைகிறான், திறமை இருக்குது.
ம்.
ஏன்டா இப்படி போய் பாருக்கிட்ட விழுந்து அழிஞ்சு போகிற? நீ வந்து இந்தந்த மாதிரி பண்ணி இதை இதுவும் கூட பண்ணி இந்த மாதிரியான ஒரு திறமெல்லாம் காமின்னு நான் சொல்கிறேன். அதுதான் அட்வைஸ் தான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன் கோசரம். மற்றபடி நான் எந்த விஷயமே நான் பண்ணதில்லை.
ஆ.
ஆனால் இவங்க வந்து என் கூட பேசினாலே வந்து அவங்க பொசசிவ் ஆகிறாங்கன்னு ஒரு கதையிட்டு வந்தாங்க. திரும்பவும் வந்து என் கூட பேசுறதுனால தான் பிரச்சனைனாங்க. நான் என் கூட பேசவே பேசான்னு சொல்லி கூட அவனை அனுப்பிச்சிட்டேன். ஆனாலும் அவங்க வந்து என் கூட ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது, அதனால தான் நான் ஆடுறேன்னு ஒரு கதை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
இந்த செயல் இருக்குல்ல, இது அவங்களால ஏற்றுக்க முடியல.
ஆ.
அதாவது நான் ஒருத்தன் நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கு தான் நான் அழறேன்.
ஆ.
நீ உனக்கு ஒரு கற்பனையில் வச்சு ஒரு ஆளை வச்சு உன் பாய் ஃப்ரெண்டை தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், நீ ஒரு கதை கட்டி விட்டுட்டு அதை நிறுவிக்கிட்டே இருக்க ஒரு ஃபீலிங்கில் வருத்தப்பட்டாங்க.
ஆமா.
அதுக்காக நம்ம அந்த ஃபீலிங்கை காயப்படுத்த முடியுமான்னு சொல்லி சொல்லியே காயப்படுத்திட்டு இருக்காங்க 8 நிமிஷத்துக்கு மேலே.
இது ஃபர்ஸ்ட்டுங்க துஷார் போனா
அதாவது ஒரு what is the case லைட்டிங்னு உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியணும்னா அந்த 8 நிமிஷம் கிளிப்புங்க.
எஸ்.
அது 8 நிமிஷம் பக்கத்தில் உட்காந்துட்டு திரும்ப திரும்ப அவங்களும் ஃபஸ்ட்டு வந்து காமெடி பண்ணுவாங்க, போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுன்னா, வினோத் வந்து சொல்லுவார், 2 பேனா கிடச்சதுக்கு வந்து சொல்லுவார், ஏ இதை நீலாம் எடுத்து வச்சிருக்கியா, இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் உன் கூட வேற நான் பழகிட்டு இருக்கேன் திருட்டு குட்டின்ற மாதிரி ஒரு விளையாட்டுக்கு சொல்லுவார். அவங்க அதில் தான் அவங்க பிரேக் ஆவாங்க, சோகமாவாங்க. அதனுடைய அழுகை தான் நீச்சு தான் வெளியில் வந்து எஃப்ஜே கிட்ட அழுவாங்க. அப்போ எஃப்ஜேலாம் வந்து சொல்லுவார். அப்போ தான் வந்து சொல்லும்போது அவங்க தலையில தான் அடிச்சுவாங்க பயங்கரமாக.
அண்ட் எஃப்ஜே கிட்ட அழும்பொழுது கூட அவங்க என்ன அப்படின்னா, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து பெருசாலாம் இது பண்ண விட்டுருக்க மாட்டாங்க.
ம்
கேஷுவல் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது கூட அந்த இது கயிறு போட்டு, நானோ கயிறு போட்டு இப்படி
கமருதீன் வந்து இல்லை, கமருதீன் வந்து ஆணழகன் நாயினோ கயிறை புட்டி பாரு வந்து அப்படின்ற மாதிரி நாயினோ போய் அவர் ஆணழகனை நான் போய் அவர் மயக்கி இழுத்து வந்துடுற மாதிரி
இந்த மாதிரி தான்டா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க
இந்த ரெமோ வேஷம் மட்டும் முன்னாடியே போட்டுருந்தா நான் திரும்ப கூட பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு.
அப்படிங்கிறதையும் மென்ஷன்லாம் பண்ணுவாங்க.
ம்
ஆனால் எஃப்ஜே கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அப்பதான் வினோத் வந்து உட்காந்துட்டு அவர் சொல்வாரு, உனக்கு நீ நேற்று கூட ஃபீலிங்ஸ்ல தான் அழுதியா, அப்புறம் என்ன இப்போ வந்து இப்படி பேசுறேன்ட்டுவார். அதை தான் இவங்களால தாங்க முடியாது. ஏன் அவங்க தான் சொல்றாங்கன்னா, நான் எவ்வளோ தடவை இதை சொல்லியிருக்கேன் பாரு, அப்ப வீடு பூரா இந்த மாதிரி பேசுறாங்கன்னு பொழுது எஃப்ஜே உடைய அட்வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுதான். அதனால தான் நான் முன்னாடியே ஆரம்பிக்கும் போது இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது சொன்னேன், புரிந்தவர்கள் காயப்படுத்தும் போது தான் இன்னும் காயமாகும். நீங்கள் வெளி எதிராளி அவங்களுக்கு பயங்கரமாக கவுண்டர்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. காணாம விளையாட்டுக்கு வரன்ட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு திருட்டு குட்டின்ற மாதிரி பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப, ஏன்னா ஏற்கனவே
அதுதாங்க இப்போ ரொம்ப சிம்பிளாக நம்ம ஆட்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவேன். ஏன்னா அவங்க நம்மளோடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும். உதாரணத்துக்குங்க, எப்போ பார் வந்து நீ இல்லை நீ எல்லா இடத்துக்கும் உங்களை வந்து ஒரு குஸ்னியால் மாதிரி கூட்டுன்னு போயிட்டு உங்களோடவே இருந்துக்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு உங்களோடவே சிரிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு டக்குன்னு கப்பல் சீட்டில் அந்த மூலையில் போய் ஒருத்தவங்க உட்கார்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படத்துக்கு போகிறப்போ ஒரு 2.5 மணி நேரம் படத்தில் அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
ஐயோ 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 நான் தான் தெரியாம போய் உட்காந்துட்டேன், நான் தெரியாம போய் உட்காந்துட்டேன், தெரியாம போய் உட்காந்துட்டேன்.
இப்படிதான் இருக்கும் இல்லையா? ஸோ இது மாதிரி தான் வந்து பாவம் அரோராக்கு இருந்தது. புரியுதா? இல்லை அவங்களோட இது என்னன்னா அந்த இடத்துல இருக்கிற டார்ச்சர் நடந்திருக்கும் ஜாக்கி.
இல்ல ஆக்சுவலி இதே டார்ச்சர் தான் அங்கே நடக்கும். இந்த ஒரு 3 நாளாக இது எப்படி பண்ணிட்டு இருக்காலும் அதே டார்ச்சர் தான் அங்கே நடக்கும். உண்மையிலே அது அப்படி ஒரு டார்ச்சர். அந்த பொண்ணு கதறும்.
சார் சார் ஒரு நிமிஷம், சைக்கிள் கேப்ல யாரோட நீங்க இப்ப கம்பேர் பண்ணின்னு இருக்கீங்க? அப்பவே பார்த்தா அனிபால்னு. சரி அனிபால் தானே போனா போதுன்னு விட்டா எங்க எடுத்துன்னு வந்து எங்க விடுற? சரியா? இல்லைங்க, நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உள்ள இருக்கும்போது அரோரா ஓப்பனாகவே சொல்லுவாங்க, ஐயோ இந்த பிக் பாஸ் முடிஞ்சோடனே ஒரு தெரப்பி செஷனே போகணும் போல இருக்குன்னு. அப்பதான் நான் ஜாக்கிட்ட சொன்னேன், ஜாக்கி அரோரா தெரப்பி செஷன் போறாங்களோ இல்லையோ, யார் எடிட்டிங் பண்றாங்களோ அந்த பர்சனுக்கு கண்டிப்பாக தெரப்பி செஷன் கொடுக்கணும்.
இல்லை, இன்னைக்கு பிக் பாஸ் வந்து அந்த குரல் கொடுக்குறாரு, அவர் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டார், கடவுள் எனக்கு எல்லா பலத்தையும் கொடுப்பாரு, எனக்கு நல்ல வழியை காமிப்பாரு அப்படின்ட்டு.
பிபி தானே சொல்றீங்க, பி ஸ்கொயர் தானே?
ஆமாம்,
I know that, I saw it.
Okay okay okay.
ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது வரைக்கும் யார் யார் போயிருக்கா பிக் பாஸுக்கு வந்து இந்த சைக்கோவாகி இவர் கொடுத்த டார்ச்சர்ல ஆரிலாம் ஸ்விம் சூட் போட்டுன்னு போனாருன்னு சொல்லியிருக்கோம் நம்ம இல்லையா?
ம்
அந்த மாதிரி இப்போ யார் போயின்னு இருப்பான்னா
கர்மா is boomerang madam. ஒரே ஆளை நீங்க டார்ச்சர் பண்ண, ஒரு ஆள் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு.
அந்த பக்கம் மால்தீவ்ஸ் ஜாக்கி இல்ல, மால்தீவ்ஸ் தானே போனார் அவரு.
ஆ
மால்தீவ்ஸ்ல கொடலாம் வச்சுட்டு உட்காந்துருப்பாரு பீச்லயே. ஆரிட்ட கேட்பாங்க எதுக்குன்னு, இல்லை ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு அவரை பார்க்கறதுக்கு தான் அப்படின்னு.
வந்துட்டு இருக்காரு.
யார் வருவாங்கன்னு பார்த்தா பிக் பாஸ் வந்துன்னு இருப்பாரு.
அதேதான்.
அவருக்கு அழகாக ஒரு ஜூஸ் கொடுத்துட்டு இது மாதிரி தான் நானும் உட்கார்ந்தேன், உட்காந்துக்கோ இப்போ ஜூஸ் குடி அப்படின்னு வருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தாங்க போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்குமே ஏதோ ஒரு இடத்துல கூப்பிட்டு நேற்று தானே அப்படி திட்டினாரு, இன்னைக்கு ஏதோ அவர் பேசுவாராம், இவங்க பேசினே இருக்காங்களாம்.
ஆ
ஒரு மணி நேரம் அவர் வெயிட் பண்ணிட்டே தான் இருக்காராம்.
ஆ கட் பண்ண.
இவங்க கட் பண்ணவே இல்லை, இவங்க பேசிட்டே இருக்காங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த பிக் பாஸ் மாதிரியான ஆள் வெளியில இருக்கிறவங்க பண்ணும்பொழுது அப்போ அரோரா சொல்லுவாங்க, எப்பா எனக்கு எங்கேயாவது தெரப்பி போகணும் போல இதுக்கப்புறம் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி அவங்க உட்காந்துட்டு, ஏங்க ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருந்தா பிரச்சனை இல்லைங்க, பேசிட்டே இருப்பாங்க அவங்க. அப்படிதான் உட்காரணுமே, இங்கே நாங்கள் தேடிக்கிட்டு தான் இருப்போம், நாங்கள் உங்கள் ஃபீலிங்ஸை நான் வந்து எதுவுமே காயவே படுத்த மாட்டேன்.
அவங்க ஃபர்ஸ்ட் பதில் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் கவுண்டர் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. வினோத் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த மூடே இதாகும், கை வைப்பாங்க.
வினோத் சொன்னதுக்கப்புறம் தலையிலேயே கையை வச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் வெளியே வந்து அழுறாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ நானும் அடிச்சிட்டேன்ல, அதனுடைய ரெசம்பிளன்ஸாக தான் அவங்களும் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுதான் மேட்ரு.
மக்களே, இவர் எப்படி தெரியுமா ப்ரொஜெக்ட் பண்றாரு? ஏற்கனவே ஒரு பாவம் ப்ரொஜெக்ட் எல்லாம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. எது இவன் கோவப்பட்டுட்டு சீட்ல தள்ளி உட்கார்ந்ததை சொல்லி காட்டக்கூடாதுன்னா அது எப்படி, அது எங்க எடுத்து வந்து கோக்குறான் பார்த்தீங்களா? இப்ப புரியுதா உங்களுக்கு யார் இங்க அனிபால் லெக்சர்னு? அவ்வளவுதான், that's all, case dissolved.
Dissolved, dismissed. Anyway, இது குறித்த அதனால் வந்து அவங்க உண்மையிலே
அங்கே உண்மையிலே எஃப்ஜே சொன்ன விஷயத்த வந்து செய்யற அளவுக்கான ஸ்ட்ராங் அரோரா கிடையாதுங்க. அப்போ அதையுமே பேசிட்டு இருந்தோம் நானும் ஜாக்கியும். ஸோ அதை வந்து நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் பேசுவோம்.
கண்டிப்பாக, ஏன்னா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்னென்னா, நீங்கள் ஆப்போசிட்டை வந்து மதிக்காமல் போகிறது ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான்.
ஸோ
ஆனால் டார்ச்சர் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
எஸ்,
நம்ம உங்கள் அளவுக்கு நம்ம பேசுகிற மாதிரி தான் பிரச்சனை இல்லை, பேசவே முடியாதப்ப என்ன பண்ண முடியும்? இயலாமையில தலையில் தான் அடிச்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி வந்து நடந்தது. பார்க்குறது ரொம்ப பாவமாகவும் இருந்தது.
உண்மையிலேயே
இதில் வந்து தோண்ட தோண்ட இன்னும் வந்து வரும்ன்றதை வந்து இயல்பாக துணியை சொன்னாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க எப்படி பேசுவாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அதுதான் சொல்கிறேன்.
அவங்க வந்து அதாவது ஒரு விஷயம் பேசுனாங்கன்றத கூட நீங்கள் அவங்க பக்கம் நியாயம் பேசலாம். 8 நிமிஷம் வீடியோ இன்னைக்கு ட்விட்டர் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அவங்க எப்படி எப்படிலாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க, எப்படி வந்து அரகொண்டா செயல்பட்டாங்க, விமன் கார்டு எப்படி எடுத்தாங்க, ஆபாச குறியீடு காமிக்கிறது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் 8 நிமிஷம் வீடியோ, சரியான வீடியோ அது ஆக்சுவலாக. சி இது ஒரு பக்கம். ஆனால் இந்த விஷயத்துக்கு நீங்கள் ஒரு கதை வேற ஒரு கதை எடுத்து வரீங்க பார்த்தீங்களா, அதுதான் அங்கே ஒரு காமெடியான ஒரு விஷயம்.
அதுதான் அங்கே இன்னொன்னோட விஷயம்.
ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த இடத்துல பேசணும் நம்ம நினச்சது. ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது ஒரு நன்றி கூறுவது உங்கள் Jackie Sekar மற்றும்.
Voice over signing off.